One team, one dream, one
தென்கிழக்காசிய விளையாட்டுகளில் முதன்முறையாக இடம்பெறும் கபடியில் போட்டியிட சிங்கப்பூரின் ஆண்கள், பெண்கள் கபடி அணிகள் இன்று அதிகாலை ஆறு நாற்பது மணிக்கு தாய்லாந்துக்கு புறப்பட்டனர்.
I started Kabaddi uh, in secondary school when my Indian friend introduced me to it. And what had intrigued me first was the cross-cultural aspect of it and how it was a huge part of his heritage. And I was furthermore drawn by the fact that it was very simple. All you needed was a small space and a few friends to play with. And as someone who is very drawn to um, actions with uh, a lot of physicality within it, I was obviously intrigued by the sport of Kabaddi.
Previously, I was a jiu-jitsu athlete for about um, six years, and then uh, I also participated in um, Asian Games there. And then now I switched to Kabaddi to uh, try uh, team sport.
I've been playing Kabaddi since uh, twenty eighteen. Uh, I joined Kabaddi because um, some of my friends invited me to give it a try and play because they didn't have enough uh, players for their team. And then uh, from there, I developed an interest in the sport.
N uncles எல்லாம் நிறைய வருஷமாக பீச் கபடி விளையாடுவாங்க. ஸோ எப்போதும் நான் ரொம்ப ஆர்வமாக பார்ப்பேன் அவங்க விளையாடுறத. சிங்கப்பூர் கபடி கேர்ள்ஸ் டீமை ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு டிக்டாக்ல செய்தி கிடச்சிட்டோன்னே லைக் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. ஏன்னா இது லைக் யூஸ்வலி ஒரு ஆண் ஸ்போர்ட்.
கபடி வந்து நான் பள்ளிக்கூடத்துலேயே ஆரம்பித்த பயணம். சீ கேம்ஸில் ஒரு மெடலோடு திரும்பி வரணுங்கிறது தான் எல்லாரோட எதிர்பார்ப்பும். அது ஒரு தங்கப்பதக்கமாக இருந்தால் மிகவும் நல்லாயிருக்கும்.
செகண்டரி ஸ்கூலில் இருக்கும்போது ஒரு கபடி டோர்னமெண்ட் இருந்துச்சு. அது மூலமாக தான் ஃபஸ்ட்டு இந்த இந்த கபடி குழு பற்றி தெரிய வந்துச்சு. அது மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஜாயின் பண்ணி அதுக்கப்புறம் தான் இங்கே வந்திருக்கோம். நாங்கள் செவன் இயர்ஸ்க்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணும்போது தான் இந்த இந்த மாதிரி மேஜர் கேம்ஸ் போகிறதுக்கு ஒரு குறிக்கோளாக வச்சுருந்து நாங்கள் ட்ரெயின் பண்ணிகிட்டு இருக்கோம்.
கபடிங்கிறது ஒரு பாரம்பரியமான விளையாட்டு. நம்ம கலாச்சாரத்தை இன்னும் ப பயன்படுத்தி நல்லா வரணும்னு நான் கலந்துக்கிட்டேன். குழுவாக நாங்கள் நல்லா விளாடணும், அறிவாளியாக விளாடணும், ஒத்துமையாக விளாடணும்னு எதிர்பார்க்குறேன்.
என்னோட எதிர்பார்ப்பு ரொம்ப சிம்பிள் தான், கேம்ஸை ஜெயிக்கணும். முக்கால்வாசி பசங்களை ஒரு வருஷம் ஃபுல்லாக தயார்படுத்திக்கிறோம். இது எங்களோட மொதல் மேஜர் கேம்ஸ். ஸோ அதனால வந்து a lot of pressure is on us.
ஒவ்வொரு அணிக்கும் பதினான்கு விளையாட்டாளர்களும் மொத்தம் ஆறு ஆதரவு குழுவினரும் தாய்லாந்து சென்றுள்ளனர். கபடி போட்டிகள் டிசம்பர் பதினொன்றாம் தேதி தொடங்கும். அணிக்கு எழுவர், அணிக்கு ஐவர், அணிக்கு மூவர் என மூன்று பிரிவுகளில் இந்த இரு அணிகளும் போட்டியிட உள்ளன. மொத்தம் ஆறு பதக்கங்களை வெல்லும் நோக்கத்துடன் அவை களமிறங்குகின்றன.
Singapore.